ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 3 கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் மூன்றாம் அத்தியாயத்தின் சுருக்கம். இந்த அத்தியாயத்தில் யானைகளின் அரசனான கஜேந்திரனின் பிரார்த்தனைகள் விவரிக்கப்பட்டுள்ளன. யானைகளின் அரசன் முற்பிறவியில் இந்திரஜும்னன் என்று அழைக்கப்பட்ட ஒரு அரசனாக இருந்தார் என்றும், அது பரமபுருஷரின் அரசனாக இருக்கும்போது பரமபுருஷரின் ஒரு துதியை அப்போது கற்றுக்கொண்டார் என்றும் காணப்படுகிறது. அதிர்ஷ்டவசமாக அந்த ஸ்துதியை கஜேந்திரன் ஞாபகத்தில் வைத்திருந்ததுடன் அதை தனக்குத்தானே உச்சரிக்கவும் துவங்கியது. முதலாவதாக கஜேந்திரன் தனது மரியாதை கலந்த வணக்கங்களை பகவானுக்கு சமர்ப்பித்தது. மேலும் முதலையால் தாக்கப்பட்டுள்ள அபாயகரமான சூழ்நிலையின் காரணத்தால் பிரார்த்தனைகளை நன்கு உச்சரிக்க முடியாத தனது குறையை பொருத்தமான வார்த்தைகளில் பின்வருமாறு கூறியது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எல்லா காரணங்களுக்கும் மூல காரணமும் ஆதி புருஷரும் ஆவார். பகவானிடமிருந்தே அனைத்தும் தோன்றியுள்ளன. இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்கான மூல காரணமும் அவரே. மேலும் பிரபஞ்சம் முழுவதும் அவரையே சார்ந்துள்ளன. இருந்தாலும் அவர் உன்னதமானவர் ஆவார். ஏனெனில் ஜட உலகத்துடன் சம்பந்தப்பட்டுள்ள அனைத்தையும் அவர் தமது பகிரங்க சக்தியின் வாயிலாகவே நிறைவேற்றுகிறார். அவர் தன்னுடைய நித்திய வாசஸ்தலமாகிய வைகுண்டம் அல்லது கோலோக பிருந்தாவனம் என்னும் ஆன்மீக உலகில் தனது நித்தியமான திருவிளையாடல்களில் லீலைகளில் ஈடுபட்டு இருக்கிறார். ஜட உலகம் அவரது பௌதீக சக்தியின் அல்லது ஜட இயற்கையின் ஒரு உற்பத்தி ஆகும். இந்த சக்தி அவரது ஆணைக்கு கட்டுப்பட்டு இயங்குகிறது. இவ்வாறாக படைத்தல், காத்தல் மற்றும் அழித்தல் ஆகியவை நிகழ்கின்றன. எல்லா காலங்களிலும் பகவான் கிருஷ்ணர் உயிர் வாழ்கிறார். பக்தரற்ற ஒருவரால் இதை புரிந்து கொள்வது மிக மிக கடினமாகும். உன்னதமான முழுமுதற் கடவுள் அனைவராலும் உணரப்படக்கூடியவர் என்றாலும் தூய பக்தர்கள் மட்டுமே அவரது இருப்பையும் லீலைகளையும் அறிகின்றனர்.
பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் பௌதீகமான பிறப்பு, இறப்பு, மூப்பு மற்றும் நோய் ஆகியவற்றிலிருந்து முற்றிலும் விடுபட்டவர் ஆவார். உண்மையில் இந்த ஜட உலகிலுள்ள எவரேனும் அவரிடம் சரணாகதி அடைந்தால் அவரும் அதே உன்னதமான நிலையில் நிலை பெற்றவராக ஆகிறார். பக்தனின் திருப்திக்காக பரித்ராணாய சாதுனாம் பகவான் தோன்றி அவரது திருவிளையாடல்களை வெளிப்படுத்துகிறார். பகவானுடைய தோற்றம், மறைவு மற்றும் திருவிளையாடல்கள் ஆகியவை சிறிதும் பௌதீகமானவை அல்ல. இந்த ரகசியத்தை அறிந்துள்ளவரால் பகவானின் ராஜ்யத்திற்குள் புக முடியும். பகவானில் எல்லா பொருட்களும் இணங்கி போகுமாறு செய்யப்படுகின்றன. எல்லோருடைய இதயத்திலும் பகவான் இருக்கிறார். அவரே அனைத்தையும் ஆள்பவரும் அனைத்து செயல்களுக்கும் சாட்சியாக இருப்பவரும் ஆவார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 3 கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் மூன்றாம் அத்தியாயத்தின் சுருக்கம் அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி ஹரி போல்.